ஆசிரியர் திரு வாகிசன் அவர்களுக்கு சைவக்கலை பண்பாட்டு பேரவையின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, நாம் வாழ்க்கையிலே இந்த திருமூலர் தந்த திருமந்திரத்தை படிக்க வேண்டும். இந்த திருமந்திரம் தருகின்ற செய்தி நம்முடைய வாழ்வை உயர்வுபடுத்தும் என்ற பல சிந்தனை ஆரம்பத்தை தந்திருக்கிறார்கள். நாம் தொடர்ந்து சிந்தித்து அந்த திருமந்திரத்தை கற்று திருமந்திரத்தில் சொல்லப்படுற வாழ்வியல் முறைகளை நாங்கள் தெரிந்து வாழ்விலே உய்வடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த சமய உரை நிகழ்விலே நாளைய தினம் முக்கியமான நிகழ்வு இங்கே நடைபெற இருக்கின்றது. இந்த ஆச்சிரமத்தினுடைய சுவாமிகளுடைய குருவாக வந்த மயில்வாகனம் சுவாமிகளுடைய
திருமூல நாயனார் எவ்வாறு பதிவு செய்கின்றார் என்று சொன்னால், ஒருவர் இறந்த பின்னர் நாங்கள் அவரை கொண்டே அடக்கம் செய்துவிட்டு அவருடைய நினைவுகளை புல்லாக, அதாவது முழுதாக, முற்று முழுதாக நாங்கள் அதனை மறந்து விடுகின்றோம் என்றவாறு பதிவு செய்கிறார். அனைவருக்கும் இது தெரிந்த பாடலாக இருக்கலாம். ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதுட்டு, ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதுட்டு, பேரினை நீக்கி பிணமென்று பெயரிட்டு, பேரினை நீக்கி பிணமென்று பெயரிட்டு, சூரையங் காட்டிடை கொண்டு போய் சுட்டுட்டு, சூரையங் காட்டிடை கொண்டு போய் சுட்டுட்டு, நீரினில் மூழ்கி நினைவொழிந்தனரே. இதுதான் அந்த பாடல். அப்ப ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதுடுவார்கள், எங்களுடைய பெயரை கூட பேரினை நீக்கி பிணம் என்று பெயரிடுவார்கள். பேரினை நீக்கி பிணம் என்று பெயரிட்டு சூரியன் காட்டிடை கொண்டு போய் சுட்டுட்டு எங்களுடைய அஸ்தியையும் கரைத்து தாங்களும் நீரிலே மூழ்கி எழுந்து எங்களுடைய நினைவுகளை அவர்கள் மறந்து விடுவார்கள். அது சில கால ஓட்டத்தில் அவ்வாறு மறந்து போய்விடும், மறைந்து போய்விடும். இதுதான் எங்களுடைய வாழ்க்கையினுடைய நிலைப்பாடு. ஆக இந்த உண்மையை யார் உணர்கின்றார்களோ உணர்கின்றார்களோ அதை பிறர்களுக்கும் உணர வைக்கின்றார்களோ அவர்கள் வாழுகின்ற பொழுதே அவர்கள் என்ன செய்வார்கள்? நல்ல வாழ்க்கையை வாழுவார்கள். பிறருக்கும் நல்லவர்களாக இருந்து சமூகத்திற்கு பொருத்தப்பாடானவர்களாக இருந்து அவர்கள் வாழ்க்கையை கொண்டு நடத்துவார்கள். ஆக சைவ சமயத்தவர்களாகிய நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, இங்கே இருக்கின்றவர்கள், உங்களுடைய உறவுகள், நண்பர்கள், உங்களுடைய பிள்ளைகள், பேரப்பிள்ளைகளுக்கு கூற வேண்டிய விடயம், இந்த திருமந்திரத்திலே கூறப்படுகின்ற கருத்துக்களை நீங்கள் படியுங்கள். இன்னும் பல விடயங்கள், எடுத்துக்காட்டாக ஒரு சில பாடல்களை மட்டும்தான் நான் இங்கே பதிவு செய்திருக்கின்றேன். இன்னும் நிறைய பாடல்கள் இருக்கின்றது. குருவினுடைய பெருமைகள், இறைவனுடைய பெருமைகள் என்று பல்வேறு பெருமைகள் அந்த திருமந்திரத்திலே இருக்கின்றன. ஆக நீங்கள் செய்ய வேண்டியது அந்த திருமந்திரத்தை படிக்கச் சொல்லுங்கள். எங்களுடைய தேவார திருமுறைகளை படி.
தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். முருகப்பெருமானுடைய மகோத்சவ நாட்களில் உள்ளத்தை உயர்விக்கின்ற வகையிலே நாள்தோறும் இங்கே சிந்தனைகள் பல செய்யப்பட்டு வருகின்றது. இந்த சிந்தனைகள் நம்முடைய மனதை மேன்மைப்படுத்தும். நம் வாழ்க்கையிலே வாழ்க அந்தணர் வானவர் ஆணினம் என்று ஞானசம்பந்த பெருமான் குறிப்பிட்டார். உலகத்திலே எல்லோரும் வாழ வேண்டும், அந்தணர்கள் வாழ வேண்டும், வானவர்கள் வாழ வேண்டும், ஆணினங்கள் வாழ வேண்டும். இவ்வாறு எல்லாம், அதாவது மிருகங்கள், தேவர்கள், மக்கள் எல்லோரும் வாழுகிற பொழுதுதான் உலகம் உய்வு உய்வு பெறும் என்பதை நாம் எல்லோரும் தெரிந்து கொள்வோம்.